கோவை வெரைட்டி ஹால் ரோடு பகுதியில் வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டதை கொண்டாடும் வகையில் பொதுமக்கள் மற்றும் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கிய வங்கி ஊழியர்கள். கோவை மாவட்ட வங்கி ஊழியர்கள் சங்கம் சார்பாக வங்கிகள் தேசிய மய தின கொண்டாட்டம் விழா நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை வெரைட்டி ஹால் ரோடு பகுதியில் உள்ள தனியார் வங்கி முன்பாக இலவச மரக்கன்றுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. அதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெரைட்டி ஹால் ரோடு காவல் நிலைய ஆய்வாளர் சாந்தி பொதுமக்கள் மற்றும் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கினார். வங்கி ஊழியர்கள் சங்க பொதுச் செயலாளர் சையது இப்ராஹிம் கூறுகையில்.
கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் நான், என் பெயர் சையது இப்ராஹிம். இந்த ஜூலை பத்தொன்பது வங்கியினுடைய ஐம்பத்தி ஐந்தாவது தேசிய மைய தினம். இதை கொண்டாடும் வகையிலே கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்கம் பல சல் பல்வேறு சமூக தொண்டுகளை செயலாற்றி கொண்டு வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இன்று இங்கு சென்ட்ரல் வங்கி வெரைட்டி ரோடு முன்பாக இலவச மரக்கன்றுகள் வழங்கும் விழா. வாடி எங்களது வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நாங்கள் மரங்களை வளர்த்து தருமாறு கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு இலவசமாக மரங்களை தந்து கொண்டிருக்கின்றோம். மரங்களை வளர்த்து நம்ம மழை பெற வேண்டும், இயற்கை சூழல்களை காக்க வேண்டும், பூமி வெப்பமயமாதலை தடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கிலே நாங்கள் இந்த சமூக தொண்டுகளை செயலாற்றி கொண்டு வருகின்றோம்.